தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. ஜீவ வார்த்தைகள் என்பதான இந்த நிகழ்ச்சியின் மூலம் மத்தியிலே ஆண்டவருடைய வார்த்தையை கொண்டு வருவதில் மிகுந்த சந்தோஷம். தொடர்ந்தும் அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்தில் அங்கே அவர்கள் சிதறித்து ஸ்தேவானுடைய மரணத்தின் நிமித்தம், பவுலுடைய உபத்திரவங்கள் காரியங்கள் நிமித்தம் சிதறி போய் தெய்வத்துடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிறார்கள் என்று நேற்றைய செய்தியில பார்த்தோம். தொடர்ந்தும் அப்பொழுது பிலிப் என்பவன் சமாரியாவில் ஒரு பட்டணத்திற்கு போய் அங்குள்ளவர்களுக்கு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான். பிலிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு கண்டு அவனால் சொல்லப்பட்டவைகளை ஒருமனப்பட்டு கவனித்தார்கள். அநேகரில் இருந்த அசுத்தாவிகள் மிகுந்த சந்தோஷத்தோட கூப்பிட்டு மிகுந்த சத்தத்தோடே கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டு அநேக திமிர்வாதக்காரும் சப்பானிகளும் குணமாக்கப்பட்டார்கள். இங்கே பிலிப்பியும் இந்த உபத்திரவத்தின் நிமித்தமாக சிதறி சமாரியாவுக்கு போய் அங்கே அவர் தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவித்தார். ஐந்தாம் அதிகாரம் தெளிவாக இரண்டாவது வசனம் தெளிவாக சொல்லுகிறது. அப்பொழுது பிலிப்பு என்பவன் சமாரியாவில் உள்ள ஒரு பட்டணத்துக்கு போய் அங்குள்ளவர்களுக்கு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான். முதலாவது ஊழியத்தை இந்த பிரசங்கம், இந்த போதனை, மிக தேவனுடைய வார்த்தை முதலாவது முக்கியமானது என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அநேக இடங்கள்ல அற்புதங்களுக்கும் அதிசயங்களுக்கும் தீர்க்க தரிசனங்களுக்கும் ஆசீர்வாதமான காரியங்களுக்கும் இடம் கொடுக்கிறோம். ஆனா இங்க நீங்க வேதத்துல அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல தொடர்ந்தும் நீங்க பார்த்து கொண்டு வருவீங்களா இருந்தா இரண்டாம் அதி அதிகாரத்திலிருந்து பிரசங்கித்தார்கள், வசனத்தை சொன்னார்கள், ஜீவ வார்த்தையை அறிவித்தார்கள். அந்த ஜீவ வார்த்தையை சொல்லும்படியான தைரியத்தை தரும்படி ஜெபித்தார்கள். சிதறி போய் சுவிசேஷத்தை அறிவித்தாங்க. அங்க ஜெயில இருந்து வந்து சுவிசேஷத்தை அறிவித்தாங்க என்றெல்லாம் நாங்க பார்க்கிறோம். அந்த சுவிசேஷத்தை அறிவிக்கும் போதுதான் அந்த வார்த்தை மூலம் தான் அற்புதங்களும் அதிசயங்களையும் ஆண்டவர் நடத்துகிறதை நாங்கள் பார்க்கிறோம். இங்கேயும் பிலிப்பு அங்கே சமரியா பட்டணத்துக்கு போய் கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தார்.
அப்ப இதுவர் ஆண்டவரை குறித்த அந்த சுவிசேஷத்தை அவர் சொல்லும் போது அங்கே அதை அவர்கள் கவனித்து கேட்டார்கள், ஒருமனப்பட்டு கவனித்தார்கள். அப்பொழுது அநேகரில் இருந்த அசுத்தாவிகள் மிகுந்த சத்தத்தோட கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டது. அநேக திமிர்வாதக்காரரும் சப்பானிகளும் குணப்பா குணமாக்கப்பட்டார்கள். அங்கே சுவிசேஷத்தை அறிவிக்கும் போது அந்த சுவிசேஷம், அந்த வார்த்தையிலிருந்த வல்லமை புறப்பட்டு போய் அங்கிருந்த பிசாசுகளை அது அகற்றுவதையும், பிணியாளர்கள் நோய்கள் உள்ளவர்களை அது குணப்படுத்துவதையும், அங்க பெரிதான அற்புதத்தை தேவனுடைய வார்த்தை அந்த சுவிசேஷம் செய்வதையும் நாங்க இங்க பார்க்கிறோம். ஒரு மனுஷன் ஊழியக்கார தேவனுடைய புள்ள வேதத்துக்கு முதலாவது முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுல உணர்வடைந்து வாழ பழகணும், வாழ்ந்து தேவன் விரும்புகிற கனி கொடுக்க பழகணும். அப்படி கனி கொடுத்து அந்த சுவிசேஷத்தை போற இடமெல்லாம், சந்தர்ப்பம் கிடைக்கிற இடங்களிலெல்லாம் தெய்வத்தை அறியாத ஜனங்கள் மத்தியில சுவிசேஷத்துக்கு வார்த்தைக்கு முதலிடம் முக்கியத்துவம் கொடுத்து அதை சத்தியத்தை சத்தியமாக பிரசங்கிக்கும் போது அதிலுள்ள ஜீவனும் வல்லமையும் மகிமையும் புறப்பட்டு அங்கே அற்புதங்களை செய்யும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இது குறித்து தொடர்ந்து நாளைக்கு பார்ப்போம். அதுவரையிலும் தேவன் ஆவியானவர் தொடர்ந்து உங்களையும் என்னையும் வழி நடத்துவாராக. ஆமென்.